Chanakya international academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதை இந்தியா நிறுத்த வேண்டும் என்ற அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் கோரிக்கையை இந்தியாவால் உடனடியாக நிறைவேற்ற முடியாது என பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். படிப்படியாக குறைக்க மட்டுமே முடியும் என்றும் மொத்தமாக நிறுத்துவது இந்தியாவிற்கு பெரும் பொருளாதார சிக்கல்களை ஏற்படுத்தும் என்றும் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். உலகிலேயே அதிக எண்ணெய் இறக்குமதி செய்யும் மூன்றாவது நாடான இந்தியா தனது கச்சா எண்ணெய் தேவையின் 87% இறக்குமதியை சார்ந்தே உள்ளது. இந்த சூழலில் ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவது குறித்து தற்பொழுது விவாதம் எழுந்துள்ளது. 2022ஆம் ஆண்டு உக்ரைன் போர் தொடங்குவதற்கு முன்பு இந்தியாவின் எண்ணெய் இறக்குமதியில் ரஷ்யாவின் பங்கு வெறும் 1.7% இருந்தது. ஆனால் மேற்குலக நாடுகள் ரஷ்யாவை தவிர்த்ததால் சலுகை விலையில் கிடைத்த ரஷ்ய எண்ணெயை இந்தியா அதிக அளவில் கொள்முதல் செய்தது. இதனால் தற்பொழுது இந்தியாவின் மொத்த இறக்குமதியில் ரஷ்யாவின் பங்கு 40% வரை உயர்ந்து இந்தியாவின் முக்கிய எண்ணெய் விநியோகஸ்தராக மாறியுள்ளது. ஒரு பேரலுக்கு $3.5 முதல் $5 வரை தள்ளுபடி கிடைப்பது இந்திய சுத்திகரிப்பு ஆலைகளுக்கு பெரும் லாபத்தை அளிக்கிறது. ரஷ்ய எண்ணெய்க்கு பதிலாக வேறு நாடுகளிடம் இருந்து வாங்கினால் இந்தியாவிற்கு ஆண்டிற்கு கூடுதலாக சுமார் 26 லட்சம் கோடி முதல் 44 லட்சம் கோடி ரூபாய் வரை இறக்குமதி செலவு ஏற்படும். இந்தியா போன்ற ஒரு பெரிய இறக்குமதியாளர் ரஷ்யாவை தவிர்ப்பது உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலையை ஒரு பேரலுக்கு $100 மேல் உயர்த்தி உலகளாவிய பணவீக்கத்தை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. ரஷ்ய கச்சா எண்ணெயான யூரல்ஸ் ரகம் இந்திய சுத்திகரிப்பு ஆலைகளின் தொழில்நுட்ப அமைப்புடன் சரியாக ஒத்துப்போவதால் அதிக அளவில் டீசல் மற்றும் ஜெட் எரிபொருள் உற்பத்தி செய்ய முடிகிறது. திடீர் மாற்றம் இந்த உற்பத்தியை பாதிக்கும். ரஷ்யாவிற்கு பதிலாக மத்திய கிழக்கு நாடுகள் மட்டுமே மிகவும் நம்பகத்தன்மையுடன் உள்ளன. அமெரிக்காவின் சில ரக கச்சா எண்ணெய்கள் இந்திய ஆலைகளுக்கு முழுமையாக பொருந்தாததால் அங்கிருந்து அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு 4 லட்சம் முதல் 5 லட்சம் பேரல்கள் மட்டுமே இறக்குமதி செய்ய முடியும். சலுகை விலையில் ரஷ்ய எண்ணெயை வாங்குவதன் மூலம் உள்நாட்டில் எரிபொருள் விலையை நிலையாக வைத்து பணவீக்கத்தை கட்டுக்குள் வைத்திருக்க இந்தியாவால் முடிந்தது. மேலும் இந்தியாவின் இந்த நடவடிக்கை சர்வதேச விதிகளுக்கு உட்பட்டது என்றும் ரஷ்ய கச்சா எண்ணெய் மீது எந்த நாடும் தடை விதிக்கவில்லை என்றும் இந்திய அரசு தொடர்ந்து வாதிட்டு வருகின்றது. இந்த காரணங்களின் அடிப்படையில் ரஷ்ய எண்ணெயை நிறுத்துவது இந்தியாவிற்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.